மிதுன ராசிக்காரர் ஒரு கேள்வி கேட்கிறார், சாமி எனக்கு ஒரு டிப்ஸ் கொடுங்கிறார். இதே மாதிரி உங்கள் கேள்விக்கும் ஒவ்வொரு வாரமோ இல்லை ஒரு குறிப்பிட்ட நாளோ நீங்கள் கேட்குற கேள்விக்கு டிப்ஸ் கொடுக்கப்படும். இப்போ முதல் மிதுனத்துக்கு பேசிருக்கோம், கேட்டிருக்காங்க. நீங்கள் மிதுன ராசியா? ஆமாம், கால புருஷ தத்துவத்துக்கு போயிடுவோம். மேசம், ரிஷபம், மிதுனம். எப்போவுமே நீங்கள் எந்த லக்கணமாக பிறந்தாலும் சரி, எந்த ராசியாக பிறந்தாலும் சரி, உங்கள் ஜாதகத்தினுடைய லக்கணமும் ராசியையும் இந்த காலபுருஷ தத்துவப்படி உள்ள கட்டத்தையும் இணைத்துதான் பலன் சொல்ல வேண்டும். அப்போ மிதுனம்னா மூணாவது ராசி, எழுதுறது, கற்பனை பண்ணுறது, படிக்கிறது, செல்போனு கேட்கறது, காதில் வைக்கிறது, இதெல்லாம் மிதுனம் தானே. சரி, அப்போது நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, எல்லார் வீட்லேயும் காலண்டர் இருக்கு. காலண்டர் அந்த பேப்பரை அன்னைக்கே கிழித்து விடவோ காலையில். இந்த ஒரு வீட்டில் பார்த்தீங்கன்னா காலண்டரை கிழிக்காம ஒரு சணல் போட்டு கட்டியிருப்பாங்க. ஏன்னு கேட்டால் கிழிக்க மனசு இல்லை அப்படிம்பாங்க. அந்த வீட்டில் பாருங்க, ஏதோ ஒரு போராட்டம் இருந்துக்கிட்டே இருக்கும். பண போராட்டம், குடும்ப போராட்டம், குடும்ப சண்டை, வாயை விட்டுறது, இல்லை கழுத்து வலி, முதுகு வலி, கை வலி எல்லாம் வரும். அப்போ இவங்க என்ன பண்ணணும்? அந்த மாதிரி பண்ணக்கூடாது. இன்னொன்று, பழைய காலண்டர் வீட்டில் இருக்கக்கூடாது, ரொம்ப முக்கியம். இந்த சில பேர் பார்த்தீங்கன்னா அந்த மந்த்லி காலண்டரு மாற்றவே மாட்டாங்க. ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி நான் பஜாருக்கு போயிருந்தேன், ஒரு பெரிய டெய்லர் கடைக்கு. இது மார்ச் மாதம் இல்லையா, பிப்ரவரி மாதம் காலண்டர் இருக்கு. தாயே எப்படின்னா சொல்லுங்க ஐயா, பெரும்பாலும் இந்த ஊரில் என்ன எல்லாருமே தெரியும் இல்லையா, ஏம்மா காலண்டர் மாற்றலையா? இல்லை சாமி எழுதி வச்சிருக்கேன். ஏம்மா இந்த எழுத்துக்கு பணம் வரும் வேண்டாமா, நீ இந்த மாதிரி எழுதி வச்சு நீ மாற்றலைன்னா உனக்கு பணம் வரும். ஆமாம் சாமி, ஒரு அஞ்சு பேர் பணமே தரல, உடனே மாற்றி உடனே மாற்றிட்டாங்க. நல்லா கேட்டுக்காங்க, காலண்டருக்கும் நமக்கும் நெருங்கிய சம்பந்தம் இருக்கு. ஏங்க எல்லாத்துக்கும் இருக்குங்க, காலண்டரில் இல்லை. நீங்கள் பார்க்குற யூடியூப் சேனல் இருக்கு, ரொம்ப இருக்கு. இன்னொன்று என்ன அப்படின்னா, இவங்க இந்த பழைய பேப்பர்களை வைத்து கொள்ளக்கூடாது. இன்னொன்று சாமி, ஏன்னா மிதுனம் எனக்கு சிலெல்லாம் சொல்ல வேண்டியது இருக்கு. சாமி எனக்கு கடன் அடைக்க முடியல சாமி, நானும் கரெக்டாக கட்டி தான் பார்க்குறேன், முதல்ல அப்படியே நிற்குது சாமி. உங்கள் வீட்டில் பேங்க் காலண்டர் நீ மாட்டிருக்கியா சாமி? நான் இந்தியன் பேங்கில் தான் கடன் வாங்கினேன், அந்த கடன் தான் மாட்டி வச்சிருக்கேன், முதல்ல தூக்கி ஓரங்கட்டு அப்படின்னு. ரெண்டு மூணு மூணு மாதம் கழிச்சு வராரு, சாமிஜி கொஞ்சம் குறையுது சாமி. அப்போது பேங்கு சம்பந்தமான காலண்டர்களை, பேங்குனா கடன், காலண்டர்களை மாட்டி வைக்கக்கூடாது. இது வாஸ்துக்கு சொல்ல வந்திருக்கேன். அப்போது இந்த சிட்பண்ட்ஸில் காலண்டர் கொடுப்பாங்க. நான் ரொம்ப வீட்டில் வாஸ்து பார்க்க போயிருப்பேன். என்ன சீட்டு போடுறீங்களா சாமி? நான் பத்து வருஷம் சீட்டு போட்டுருக்கேன், ஒன்றும் மிச்சம் இல்லை சாமி, பத்தாவது மாதம் எடுத்துடுறேன், எல்லாம் காலி பண்ணிடுறேன். நீ எப்போ இந்த சிட்பண்ட் காலண்டர் நீ மாட்டினையோ அன்னிலிருந்து நீ கடைசி வரைக்கும் சீட்டு கட்டியே தான் இருக்கணும். இதெல்லாம் ஏன் சொன்ன வரேன்னா நடைமுறைகள் நான் சொல்கிறேன் இல்லையா, செடிக்கு உயிர் உண்டு, பாசை உண்டு, சுவத்துக்கு காது கேட்கும், பேப்பருக்கு சில விஷயங்கள் இருக்கு. பேப்பருக்கும் மிதுன் ராசிக்கும் புதனுக்கும் நெருங்கிய சம்பந்தம் உண்டு. இந்த மிதுன் ராசிக்காரர்கிட்ட பேசி பாருங்களேன், அவங்ககிட்ட யாரும் ஜெயிக்கவே முடியாது. நான் அப்படி சொல்லவே இல்லையே. அதாவது அவங்க பேச்சு வித்தியாசமாக இருக்கும், நம்புற மாதிரி இருக்கும், நல்ல கவியமைப்பில் பேசுவாங்க. அந்த மாதிரி மிதுன் ராசி நேயர்களே, இப்போதான் சொல்லியிருக்கேன், வீட்டில் நீங்கள் எழுந்து காலண்டரை கேளுங்க, நீங்கள் இந்த மாதிரி செஞ்சுட்டு வாங்க. உங்களுக்கு மிதுன் ராசிக்கு தனுசு பகங்க, ரொம்ப கவனமாக இருக்கணும். சரிங்க சாமி, இன்னொரு டிப்ஸு கொடுங்க.
இந்த மிதுன ராசிக்காரங்க பெரும்பாலும் டிவி, வீடியோ, அந்த செல்போனுடைய இது இருக்கு இல்லையா, ஹெட்ஃபோன், அதை கழுத்தில் மாட்டிட்டு இருப்பாங்க. அதாவது மிதுன ராசிக்காரங்க, லக்கத்தில் புதன் உள்ளவங்க, மூணில் புதன் உள்ளவங்க, மூணாம் இடத்த புதன் பார்க்குறவங்க இதை மாட்டிருப்பாங்க. இதெல்லாம் நீங்கள் அவாய்ட் பண்ணணும். ரெண்டு, மிதுன ராசிக்காரன் உங்களுக்கு இந்த பணத்தை பற்றி கேட்குறாங்க இல்லையா, மிதுனத்துக்கு ரெண்டாம் இடம் தானே கடகம். நம்ம பணத்தை பற்றி பேசுகிறோம். கடகம் யார்? நண்டு ராசி. கடகம் நண்டு ராசி. நண்டு லுங்கி இருக்குது பார்த்தீங்களா, அதை வாங்கி கட்டுங்களேன், செக் பண்ணி பாருங்களேன், உங்களுக்கு பணம் வரும். ஓகேவா? இதே மாதிரி பன்னெண்டு ராசிகளுக்கும் வெகு வெகு விரைவில் உங்களுக்கு டிப்ஸ் கொடுக்கப்படும், எதிர்பாருங்கள். தண்ணி குடிச்சுக்கிறேன். எவ்வளோ நேரம் பேசியிருக்கேன்?